நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானை அடித்தால் 1 லட்சம் பரிசு. தொடர்ந்து பல மாதங்களாக கதறிக்கொண்டிருக்கும் அதர்மம் மங்குனி மனோஜ். இந்த மங்குனி மனோஜுக்கு தம்பியின் சரியான ஒரு கேள்வி, நெத்தியடி கேள்வி. இந்த கேள்விக்கு இந்த அதர்ம மங்குனி மனோஜிடம் பதில் இருக்கா? இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சரிங்க நண்பர்களே, அதை தாண்டி இப்ப நாம் தமிழர் கட்சி மீதும் சீமான் மீதும் இன்னைக்கு அவதூறுகளையும் பல விமர்சனங்களையும் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. நம்ம அவங்களுக்கு வந்து பதில் சொல்றது மட்டும் இல்ல, அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறது மட்டும் வந்து நம்ம வேலை கிடையாது. அதோட நாம கட்சி வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்ய போறோம், நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறதையும் நான் இப்ப உங்ககிட்ட ஒவ்வொரு காணொலியும் நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில கிராமப்புறங்கள்ல கட்சியை வளர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு கிராமப்புறத்துல கட்சி வளர்த்தாதான் நம்ம கட்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும், நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாம் தமிழ் கட்சியினுடைய ஆதரவாளனாக நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, கட்சி வளர்க்கறதுக்கான பல வழிமுறைகள் இருக்கு. அதுல எளிமையா சீக்கிரமா நம்ம கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு அரசியல் புரிதலையும் அரசியல் தெளிவும் ஏற்படுத்தணும். அதாவது நம்ம எழுப்பக்கூடிய சில கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சியினால நம்ம அடைந்த இதுவரை நம்ம அடைந்த இந்த பாதிப்புகள், இனியும் இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சி தொடர்ந்தா நாம் அடைய போகும், நாம நம்ம அடுத்த தலைமுறைகள் அடைய போகின்ற அந்த பாதிப்புகள், இப்ப இதற்கெல்லாம் தீர்வு, இதற்கு மாற்றாக இதற்கு தீர்வாக நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய கொள்கைகள், இதை பற்றி நம்ம மக்கள்கிட்ட வந்து தெளிவா எடுத்து பேசணும். இதை எந்த முறையில எந்த வழியில போய் எடுத்து பேசலாம் அப்படின்னா, நம்ம பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், திண்ணை பரப்புரை, இப்படி பல வழிகள் இருக்கு. இதுல நான் எடுக்க போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழி என்ன அப்படின்னா கருத்தரங்கு, கிராமப்புற கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கு அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. நிச்சயம் மிகப்பெரிய ஒரு புரட்சி. அண்ணன் சீமான் சொல்லுவாங்கல்ல, ஒரு புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புரட்சி வந்து மக்கள் மனதில் ஏற்படுத்த போகுது. அந்த ஜாதி மதம் பணம் எல்லாம் இருக்கட்டும், அது எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு நாம் தமிழ் கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மக்கள் வருவார்கள். அந்த அளவுக்கு நான் ஏற்படுத்த போகிற இந்த கருத்தரங்கு அந்த தாக்கம் வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ள நிச்சயம் அந்த ஒரு நிகழ்வை வந்து நான் முன்னெடுத்து செயல்படுத்தி காட்டுவேன். இது வந்து ஒரு முன்மாதிரியா, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியா அதை வந்து நான் செயல்படுத்தி காட்டுவேன். நான் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் அவங்க கிராமத்துல வந்து இதை எடுத்தாவே, இந்த நாங்க எங்களை வந்து அசைக்க முடியாது, நாங்க வந்து 70 வருட திராவிட கட்சி, பாரம்பரிய கட்சி, எங்களை அசைக்க முடியாது, நாங்க தான் வந்து தொடர்ந்து ஆளுவோம் அப்படின்னு அப்படியே எக்காலம் விட்டுட்டு கொக்கரிச்சிட்டு இருக்காங்கல்ல இந்த திராவிட ஆட்சியாளர்கள், அவர்களெல்லாம் ஒரு முடிவுரை எழுதக்கூடிய ஒரு சூழலை நிச்சயம் இது உண்டாக்கும். சரி நண்பர்களே, அது நிச்சயம் அந்த ஒரு நாட்களில் பார்ப்போம். இப்ப அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த அதர்ம மங்குனி மனோஜ் இருக்கான்ல, அவங்களாம் மரியாதைலாம் கொடுக்கறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. அவன் என்ன பண்றான்னா, தொடர்ந்து பல மாதங்களாகவே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ராமசாமியை விமர்சனம் பண்ணி பேசினாவே உடனே அடுத்த நாளே வந்து ஒரு காணொலி போடுறான். என்ன அப்படின்னா, சீமானை செருப்பால் அடிப்பவருக்கு 1 லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடியே அந்த மாதிரி போட்டா அதுக்கு நாமளும் வந்து ஒரு பதில் காணொலி போட்டிருக்கோம். இப்ப ஒரு 2 வாரத்துக்கு முன்னாலேயும் அதே மாதிரி அதே கருத்தை தான் அதே மாதிரியே தலைப்பு வச்சு அந்த மாதிரி பேசியிருந்தான். இப்ப 2 நாட்களுக்கு முன்னாலேயும் அதே மாதிரியே பேசியிருக்கான். எப்பெல்லாம் அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னா, எப்பெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ராமசாமியை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறாரோ, அந்த ராமசாமியினுடைய உண்மை முகத்திரையை வந்து கிழித்து விமர்சனம் பண்ணி பேசுறாரோ, அப்ப எல்லாம் இவன் வந்து உடனே சீமானை செருப்பால் அடிப்பவருக்கு 1 லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரி உடனே கதற ஆரம்பிச்சிடறான். சரி, ஏன்டா உனக்கு வேற வேலையே இல்லையா? அப்ப ராமசாமியை பேசினா மட்டும் ஏன் இந்த அளவுக்கு உனக்கு வலிக்குது, ஏன் இந்த அளவுக்கு வந்து எரியுது உனக்கு? அப்ப நான் வந்து ஒரு தமிழன், தமிழ் உணர்வு உள்ளவன், தமிழ் உணர்வு உள்ள ஒரு தமிழன். எனக்கு வந்து தமிழை பற்றி ராமசாமி பேசும்போது எனக்கு அந்த எரிச்சல் வேகம் வருது. இருந்தாலும் நாங்க அந்த மாதிரி பொங்கலையே, ஏன்னா கோபம் வருது. எனக்கு வந்து ராமசாமியை பிடிக்காது. ஏன்னா எனக்கு தாயும் ஒண்ணுதான், தாய் மொழியும் ஒண்ணுதான். அப்ப என் தாய்மொழியை பற்றி இழிவாக தமிழ் வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழ் வந்து ஒரு நீச பாசை, தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா முளைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணி கேவலமா விமர்சனம் பண்ண ராமசாமி மேல எங்களுக்கும் பயங்கரமா கோபம் வருது. இருந்தாலும் நாங்க வந்து வெளிக்காட்டிக்கிறது இல்ல. ஆனா உனக்கு இதையெல்லாம் எடுத்து பேசி எங்க தமிழ் உணர்வு இல்லாத தமிழர்களுக்கு இதெல்லாம் வந்து எடுத்து பேசி எடுத்து வந்து உண்மையை சொல்லி ராமசாமியினுடைய உண்மை முகத்திரையை வந்து கிழிச்சா உங்களுக்கு ஏன் கோபம் வருது? தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது, திருட்டு, கொலை, கொள்ளை. இந்த கேரளாக்காரன் கழிவு கொண்டு இங்கே கொட்டுறான், மருத்துவ கழிவுகளை வந்து இங்க தமிழ்நாட்டில் இங்கே கொட்டுறான். இங்க இருக்கிற மலைகள்லாம் வந்து வெட்டி அங்க ஏத்திட்டு போயிட்டு இருக்கான். இதை பத்தி எதுவுமே கண்டுக்காத நீ ராமசாமியை வந்து இந்த மாதிரி தமிழை இழிவுபடுத்தின ராமசாமியை வந்து அவருடைய உண்மை முகத்திரையை வந்து கிழிச்சா அதை பார்த்து ஏன் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? அப்ப இங்க தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான அரசியலை பேசக்கூடாது, தமிழ் மொழிக்கு எதிராக பேசின அவருடைய முகத்திரையை வந்து கிழிக்க கூடாது. ஆனா அந்த மாதிரி பெண்ணா நீங்க அந்த மாதிரி பேசுறவங்களை வந்து நீ செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடிச்சா 1 லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரி நீ வந்து அறிக்கை விடுவ, பேசுவ. அப்ப நீ யாரா? நீங்களாம் யாரு? இந்த திராவிட போர்வையில் இருக்கக்கூடிய நீங்களாம் யாரு? எதற்காக வந்து இந்த மாதிரியான ஒரு பேச்சில் பேசிட்டு இருக்கீங்க? அதாவது ராமசாமியை பத்தி உண்மையை பேசுனா அவருடைய உண்மை முகத்திரையை கிழிச்சா உங்களுக்கு இந்த அளவு பொங்கி எழுதுறீங்க. ஆனா அதே சமயத்துல எங்க தமிழ் மொழியை பத்தி பேசுன, இழிவா பேசுன ராமசாமியை பத்தி பேசுனா உங்களுக்கு வந்து வலிக்குது. இது என்னங்கடா நியாயம்? எங்க தாய்மொழியை பற்றி, என் அன்னை மொழியை பற்றி, என் உணர்வான உயிரான என் அன்னை மொழி தாய் தமிழ் மொழியை பற்றி ராமசாமி வந்து இந்த அளவுக்குலாம் பேசிருக்காரு. அப்ப அதை வந்து நாங்க பேசக்கூடாதா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நாங்க தொடர்ந்து பேசுவோம். எங்கள் தமிழ் உணர்வு இல்லாத, தமிழ் உணர்வு மங்கி போய் திராவிடன் அப்படிங்கிற அந்த போர்வைக்குள் அடங்கி போயிருக்கிற எங்க தமிழர்கள் வந்து இன உணர்வும் தமிழ் மொழி உணர்வும் பெற வரைக்கும் நாங்க வந்து பேசுவோம். இந்த ராமசாமியினுடைய உண்மை முகத்தை வந்து அந்த உண்மை முகத்தை வந்து நாங்க கிழிப்போம். இதை வந்து முழுமையா அடையிற வரைக்கும், எங்க தமிழ் தேசிய வெல்கிற வரைக்கும் இந்த ராமசாமியை பற்றிய உண்மை முகத்தை வந்து நாங்க பேசிட்டு தான் இருப்போம். நீ முடிஞ்சா நீ அடிச்சு பாரு, நீ அடிச்சு பாரு. ஏன்னா இங்க இருக்கிறவங்கன்னா அது வரைக்கும் எங்க கையை நான் பூ பிரிச்சுக்கிட்டு இருக்குமா? டேய் மங்குனி மனேஜ், சீமான் வந்து ஒரு தனி மனிதன் கிடையாது. நீ மாதிரி நினைச்ச பாட்டுல போயிட்டு அடிச்சிடலாம், அடிச்சு தொட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்காத. நீ அடிச்சுன்னா அதுக்கு பல அடி திருப்பி உங்களுக்கு விழுவும். அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்க. சரிங்க நண்பர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ராமசாமியை பற்றின உண்மை முகத்திரை வந்து கிழிக்க கிழிக்க இந்த மங்குனி மனோஜ் வந்து சீமானை செருப்பால் அடித்தால் 1 லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு கிளர்ச்சியை வந்து உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நமது கட்சி உறவுகள் ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருங்க. அப்படி கையை வச்சானா அதற்கு பல மடங்கு நம்ம வந்து திருப்பி கொடுக்குற அளவுக்கு நாமளும் தயாரா இருக்கணும். கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருப்போம். சரி நண்பர்களே, இந்த நேரத்தில் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.